வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தை தவிர வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஏனைய பகுதிகளில் ஹர்த்தால் வெற்றி. 2025ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1.5 மில்லியனை தாண்டியுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வணக்கத்துக்குரிய அத்துரலிய ரத்னதேரரை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணை. கடவல பகுதியில் மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் போலியானவை. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரே எதிர்வரும் 25ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில். இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தை தவிர வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஏனைய பகுதிகளில் ஹர்த்தால் வெற்றிகரமாக அமைந்ததாக தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் MA Sumanthiran மற்றும் பதில் தலைவர் CVK Sivagnanam ஆகியோர் கூட்டாக அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இதை அறிவித்தனர். இந்த ஊடக சந்திப்பில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றக் கோரி தமிழரசுக் கட்சி ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்ததாகவும் இதற்கு பெரும்பாலான பகுதிகளில் ஆதரவு கிடைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாண நகர பகுதியில் மட்டும் வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தன. இந்த பகுதியில் ஆதரவு கிடைக்காதது மனவருத்தம் அளிப்பதாக சுமந்திரன் குறிப்பிட்டார்.
வடகிழக்கிலே இராணுவ பிரசன்னம் எப்படியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்த தமிழ் பேசுகிற மக்கள் இந்த விடயத்திலே கரிசனையாக தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டினதற்காக அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
2025ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1.5 மில்லியனை தாண்டியுள்ளது. 2025 ஆகஸ்ட் மாதத்தின் முதல் 18 நாட்களில் மட்டும் 1,32,368 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். ஆகஸ்ட் மாதத்தில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் இந்தியா, ஐக்கியராட்சியம், ரஷ்யா, ஜெர்மன் மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் முன்னணி சந்தைகளாக உள்ளதாக SLTDA தெரிவித்துள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்னதேரரை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. போலீசாரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU உட்லர் தெரிவித்தார். அதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அத்துரலிய ரத்னதேரரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கடுவெல கொரதொட துன்கதஹேன பகுதியில் வீதியொன்றில் இருந்து இன்று மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் போலியானவை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் பொழுது 3 T56 ரக துப்பாக்கிகள், 5 கை துப்பாக்கிகள் மற்றும் T56 magazine ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பொழுது குறித்த துப்பாக்கிகள் போலியானவை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் T56 magazine போலியானது அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியில் கிடந்த பொதியொன்றை சோதனையிட்ட போது இந்த போலி துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த போலி துப்பாக்கிகள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர எதிர்வரும் 25ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் இடம்பெற்ற காணி மோசடி சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று அவர் மகர நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மணல் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து 40,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஒக்கம்பிட்டிய பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் பிணை மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க சந்தேக நபரை எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இந்த முறைப்பாடு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தனது கட்சிக்காரரின் மகள் இந்த ஆண்டு காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றுவதாகவும் அதை ஒரு சிறப்பு விடயமாக கருதி சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறும் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்தார். எனினும் சந்தேக நபருக்கு எதிரான விசாரணைகள் இன்னும் நடைபெற்று வருவதால் பிணை மனுவை எதிர்ப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்தனர். இரு தரப்பாலும் முன்வைக்கப்பட்ட வாதங்களை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதிவான் சந்தேக நபரின் பிணை மனுவை நிராகரித்து அவர் 25ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்தார். மிகிந்தலை ராஜமக விகாரையின் தலைமை விகாராதிபதி வணக்கத்துக்குரிய கலாநிதி வலகங்குண வேவ தம்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியுள்ளார். இரண்டு முறைப்பாடுகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை அளிப்பதற்காக அவர் இவ்வாறு ஆஜராகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்படும் விசாரணை தொடர்பில் தம்மீது பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் மோஷன் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளரான லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மனு தொடர்பாக ஆஜராகும் போது இந்த கோரிக்கையை விடுக்குமாறு நீதவான் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த மனுவில் கோரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. உரிய சம்பளமும் மேலதிக நேர கொடுப்பனவும் வழங்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்களால் முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு நியாயமற்றது என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டு சேவைக்கு திரும்புமாறு அமைச்சர் அனைத்து தபால் ஊழியர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளார். அனைத்து தபால் ஊழியர்களும் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். மேலதிக நேர கொடுப்பனவு உரிய வகையில் செலுத்தப்படாமை மற்றும் ஊழியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட 19 விடயங்களை முன்வைத்து இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளனர். எவ்வாறாயினும் பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்த போதிலும் 3000க்கும் மேற்பட்ட உப தபாலகங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்தார்.